Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். We are hiring அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ வாண்டட் குவாலிஃபிகேஷன் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. Pharmacist கொடுத்துருக்காங்க, D.Pharm அப்படி இல்லைன்னா B.Pharm கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Speech Therapist கொடுத்துருக்காங்க, B.Sc M.Sc Speech Language கொ கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா Occupational Therapist கேட்டிருக்காங்க, B.O.T M.O.T சொல்லியிருக்காங்க. Qualification Special Educator for children கேட்டிருக்காங்க, Degree with B.Ed Special Education அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Security Guard கேட்டிருக்காங்க, tenth twelfth கம்ப்ளீட் பண்ணவங்க. Electrician கேட்டிருக்காங்க, D triple E I T I Electrical அப்படின்னு சொல்லியிருக்காங்க. A/C Plant Technician கேட்டிருக்காங்க, I T I A C Technician complete பண்ணவங்க. E T P Technician கேட்டிருக்காங்க, Any Diploma. Ward Assistant கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த்து முடிச்சிருந்தா கூட ஓகே தான். ஹவுஸ் கீப்பருக்கு கேட்டிருக்காங்க, அதே மாதிரி ஃபிஃப்த்து முடிச்சிருந்தா கூட ஓகே தான். இன்டர்வியூ டேட்டுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சு டிசம்பர் வரைக்குமே. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்கள காண்டாக்ட் பண்ண சொல்லி அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டும் டைரெக்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் மூவ் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த வீடியோவில் வர எல்லா டீட்டெயில்ஸுமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.